இராமநாதன் அர்ச்சுனா ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට විනාඩි 13ක කාලයක් ලැබෙනවා.
Good evening, my dear colleagues and the senior politicians in this country. ஒரு விடயங்களை நான் தமிழிலே சொல்ல ஆசைப்படுகிறேன். நேற்றைய தினம் உங்களுடைய அமைச்சர் சந்திரசேகர் என்னை பார்த்து சொல்லியிருந்தார் நாய் என்று. நான் அவருக்கு இந்த விடயத்தை சொல்ல விரும்புகிறேன். அவருக்கு இது விளங்காது, செய்து விளங்கப்படுத்துங்கள். நீரளவே ஆகுமாம் நீராம்பல், தான் கற்ற நூலளவே ஆகுமாம் நுண்ணறிவு, தளத்தளவே ஆகுமாம் தான் பெற்ற செல்வம், நிலத்தளவே ஆகுமாம் குணம். அது அவருக்கு விளங்காது. ஏனென்றால் நாயை நடுக்கடலில் கொண்டே விட்டாலும் அது தண்ணீரை நக்கித்தான் குடிக்கும். நான் சொன்னதாக சொல்லிவிடுங்கள். வேறு பிரச்சனைக்கு வருவோம். உங்களுடைய அரசாங்கத்திலே பெருமதிப்புக்குரியவன். நான் ஏதாவது பிழையாக சொன்னால் உங்களுடைய கருத்தை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கிறேன். வரவு செலவு திட்டத்தை மேலோட்டமாக பார்க்கிறேன். அதிலே மொத்த வரவு செலவு உங்களுடையது 8835 பில்லியன். அதிலே உங்களுடைய வரவு 4590 பில்லியன். ஆகவே உங்களுக்கு 4245 பில்லியன் கடன் பெற வேண்டிய தேவை இருக்கிறது. அதுதான் இந்த வரவு செலவு திட்டத்தின் மேலதிக ஒரு மேலோட்டமான கணிப்பு. அதிலே உங்களுக்கு பார்த்தால் தெரியும், டோட்டல் ஃபினான்சிங் வந்து, அதாவது மொத்த செலவை எங்களுடைய அரசாங்கம் தந்திருக்கிறது 8835 பில்லியன். அதிலே வெளிநாடுகளிலிருந்து கிராண்ட்ஸாக தருவது, உங்களுக்கு உபயமாக தருவது ஆக 93 பில்லியன். ஆகவே இந்த அரசாங்கம் பழைய யாரோ அரசாங்கம் விட்ட பிழைகளுக்காக வருமானத்தை தேடிக்கொள்ள வேண்டிய நிலைமையில் இருக்கிறது. அதுதான் உண்மை. அது தவிர இன்னொரு விடயத்தை சொல்கிறேன். ரோஹிணி விஜயவர்தன அவர்கள் இப்போது சொல்லி போட்டு சென்றார். அப்போது எங்களுடைய சுகாதார அமைச்சர், பிரதி சுகாதார அமைச்சர் எழும்பி சொன்னார், அந்த அவர் சொன்னது பொய் என்று. அவருடைய இந்த லிஸ்ட் இருக்கிறது, உங்களுக்கு தேவையானால் நீங்கள் கேட்டுக்கொள்ளலாம். ஒரு வைத்தியராக எனது எதிர்க்கட்சி உள்ளவர்களுடைய பதிலை நான் சொல்வதற்கு தயார். ஆனால் உங்களை அவமானப்படுத்த விரும்பவில்லை, நீங்கள் அவரை அவமானப்படுத்தியது போன்று. அடுத்ததாக வருவோம். நீங்கள் ஊழல் செய்ய மாட்டோம் என்று வந்த ஒரு அரசாங்கம். ஆகவே உங்களுடைய எக்ஸ்பெண்டிச்சரை பார்க்கிறேன். டிராவலிங் எக்ஸ்பென்சஸ் சுகாதார அமைச்சனுடையது மொத்தம் 475 மில்லியன் 2025, 2024 405 மில்லியன் தான் செலவழித்திருக்கிறது. 2023 361 மில்லியன் தான் செலவழித்திருக்கிறது. ஆகவே பார்த்தால் 2023-24 விட உங்களுடைய சில டிராவலிங்குக்குரிய எக்ஸ்பென்ஸ் உங்களுடைய சுகாதார அமைச்சில் கூட. ஆனால் சொல்லி சென்ற எங்களுடைய பெண்மணி அவர்கள் வெளியே ஓடி சொல்கிறார். அவர் தான் சொன்னார் நாங்கள் செலவுகளை கட்டுப்படுத்தி இருக்கிறோம் என்று. மன்னித்து விடுகிறேன். அடுத்ததாக பார்ப்போம். நீங்கள் இந்த முறை சொல்லியிருக்க டிஃபென்ஸை விட, அதாவது வந்து பாதுகாப்பை விட சுகாதாரத்தை நாங்கள் அதிகமாக செலவழித்திருக்கிறோம் என்று நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள், ஏற்றுக்கொள்கிறேன். உங்களோட ரீகரண்ட் எக்ஸ்பெண்டிச்சர் டிஃபென்ஸில் வந்து 382 பில்லியன், கேபிட்டல் 60 பில்லியன், மொத்தமாக 442 பில்லியன். ஆனால் 2024ஆம் ஆண்டு ரணில் அந்த ஆண்டை வச்சிருக்க 430 பில்லியன். ஆனால் நீங்க 442. 2023 அதே ரணில் வச்சிருக்க 382. ஆகவே நீங்க 442. ஆகவே உங்களுடைய பாதுகாப்புக்குரிய செலவினம் ஹெல்த்தை விட கூட என்பதை நான் உங்களுக்கு சொல்லிக் கொள்றேன். அது எப்படி இருக்கும் என்று பார்த்தா 2023 சுகாதாரத்துறைக்கு ரணில் பிரதி கொடுத்தது 343 மில்லியன். அவர் அதை 2024ஆம் ஆண்டு 25 வீதத்தால் கூட்டி சுகாதாரத்துறை கொடுத்திருக்கிறார். ஆனால் 2024 இருந்ததை விட நீங்கள் 9 வீதம் தான் கூட்டியிருக்கிறீர்கள். நான் ஒன்றும் ரணில் துளிபாடி இல்லை, அவர் ஒரு நெறி, அதை நான் சொல்லுகிறேன். ஆனால் அரசாங்கத்தை, அந்த அரசாங்கத்தை வீழ்த்தி வந்த இந்த அரசாங்கம் ஒரு நாளுமே மக்களுக்கு நல்லது செய்யவில்லை என்பதை சொல்லுகிறேன். ஏனென்றால் 2024ஓடு ஒப்படைக்க 2025க்கு 9 வீதம் தான் சுகாதார அமைச்சுக்கு ஒதுக்கி இருக்கிறீர்கள் மேலதிகமாக. ஆனால் 2023 24க்கு 25 வீதம் பிரிக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு பார்ப்போம் வடக்கு கிழக்கு. ஏன் நீங்கள் வடக்கு கிழக்கில் வடக்கு கிழக்கு என்று கதைக்கிறேன்? நான் வடக்கை சேர்ந்தவன். உங்களுடைய சுகாதார அமைச்சர் சொன்னார், உங்களுடைய விளையாட்டுகளை கொண்டே வடக்கில் வச்சுக் கொள்ளண்டு. உங்களுடைய எழுத படிக்க தெரியாத கை நாட்டு அமைச்சரை நீங்கள் வடக்குக்கு தந்திருக்கிறீர்கள், கேவலம். நான் அவருக்கு சொல்லுகிறேன், வேணுமென்றால் போய் சொல்லுங்கள். அவருக்கு இவர் வாசித்து விளங்கக்கூடிய அறிவில்லை என்பது உங்கள் எல்லாருக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். டோட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் மொத்தமாக சுகாதாரத்துறை என்ற 508.5 பில்லியன். அதுல வடக்கு கிழக்குல நீங்க வடக்குக்கு தந்திருக்கிறது 610 மில்லியன் மட்டும். அதே மாதிரி கிழக்குக்கு ஈஸ்டர்ன் ப்ரொவின்ஸுக்கு 732 மில்லியன் தந்திருக்கிறீங்க. ஈஸ்டர்ன் ப்ரொவின்ஸ்ல ட்ரிங்கோமல்லியில ETU கட்டுறதுக்கு 200 மில்லியன் தந்திருக்கிறீர்கள். இதுல என்னண்டா, யாழ்ப்பாணத்துல உங்களோட மொத்த சுகாதார அமைச்சின் செலவுக்கு நீங்கள் உங்களுடைய யாழ்ப்பாணம் இல்ல வடக்குக்கு தந்திருக்கிறது 0.119 வீதம் பிச்சை. நான் அதை பற்றி மேல கதைக்க விரும்பல. அதே மாதிரி ஆகலும் கேவலமாய் கிழக்கு மக்களுக்கும் நீங்கள் போட்டுக்கிற பிச்சை 0.11 வீதம். கணக்கு வேணுமென்னா நீங்கள் யார் வரலாம், நான் உங்களுக்கு படிப்பிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன். நீங்க தந்திருக்க 0.1 வீதமான தான் வடக்கு மாநில சுகாதாரத்துறைக்கு தந்திருக்கிறீங்க. சரி, அதை விடுவோம். உங்களுக்கு தெரியும் எங்களுடைய வருமானம் வாரது அல்கோஹால் மற்றும் கசினோ போன்றவற்றினால் நாங்கள் எடுக்கின்ற வருமானத்தால் தான் எங்களுடைய நாட்டுக்குரிய ட்ரெஷரிக்குரிய வருமானம் வாரது. ஆனால் நீங்கள் டொபாக்கோக்கு விரித்திருக்கிற வரி ஆக 2.2 பில்லியன், அதே நேரம் சிகரெட்டுக்கு 130 பில்லியன், ஆனால் 500 பில்லியன் சுகாதார சேவைக்கு செய்கிறோம். ஏனென்றால் எங்களுடைய நாட்டிலே சிகரெட்டையும் கொண்டு வந்து அல்கோஹாலையும் கொண்டு வந்து சுகாதாரத்தை கொண்டு வரது அரசாங்கம் தான், அதை மக்களுக்கு கொடுக்கிறது அரசாங்கம் தான். அதே நேரத்தில் இந்த இவற்றை பேருந்து சுகாதாரத்தை செலவழிக்கிறதும் நாங்கள் தான். ஆகவே நான் ஒன்றை சொல்ல விரும்புகிறேன், ஒரு பாராளுமன்ற உறுப்பினற்ற மாத வருமானம் 4 லட்சம், அது மாதிரி 159 பேர் இந்த பக்கம் இருக்கிறீர்கள். அது 5 வருடத்துக்கு மொத்தமாக 3180 மில்லியன் உங்களுக்காக உங்களுடைய சம்பளத்துக்காக இந்த அரசாங்கம் செலவிடுகிறது. நீங்கள் தானே நாட்டை காப்பாற்ற வந்தாக்கள். இந்த 3880 மில்லியனை நீங்கள் நாட்டுக்கு கொடுங்கோ. அப்பா எங்களுடைய வைத்தியர்கள் தங்களுடைய வாகன இறக்குமதி, அதுல நீங்கள் 10 பில்லியன் வாகன இறக்குமதி வரியாக நீங்கள் இந்த முறை போட்டுக்கிறீர்கள், கணக்கோட சொல்றேன். அதுல நீங்கள் இந்த 3.1 பில்லியன் கொடுங்கோ. எங்களுடைய வைத்தியர்கள் ஒவ்வொருவருக்கும் அவர்களுடைய வாகனத்தை எங்களுடைய நாடு கொண்டு வரக்கூடிய இருக்கும்னு நான் சொல்றேன். ஆனால் கசினோக்கு நீங்க அடிச்சிருக்கிற லைசன்ஸ் லைசன்ஸ் ஃபீ ஆக ஒரே ஒரு பில்லியன். ஏன்னா இந்த அரசாங்கம் திரும்பவும் எங்களுடைய மக்களோட பணத்தோட விளையாடு. இதை விட கணக்க கதைக்க இருக்கிறது. அதாவது கிராண்ட் அசட்ஸ் பற்றி எல்லாம் கதைக்க இருக்கிறது, எடுத்து வச்சிருக்கிற நேரம் இல்லை, நேரம் இருந்தால் கதைக்கிறேன். அதே நேரம் திருப்பி பார்ப்போம். எங்களுடைய ஒரு சாதாரணமான ஒரு வைத்தியர் தன்னுடைய வாழ்க்கை காலத்தில் ஒரு தன்னுடைய 7 வருட படிப்பு, ஒரு MBBS படிப்பு, அதை விட பிஜிக்கு 6 வருஷம், அதை விட ஏ லெவலுக்கு முடிச்சு போட்டு ஒரு வருஷம் சும்மா இருக்கணும், ப்ரீ இன்டர்ன் முடிச்சு போட்டு சும்மா இருக்கணும். 15 வருடம் ஒரு வைத்தியர் தன்னுடைய வாழ்க்கையை செலவழித்து தான் ஒரு வைத்தியராக ஒரு கன்சல்டனாக வருகிறார். ஒரு வைத்தியரை நாங்கள் எங்களுடைய நாடு கட்டியெழுப்பதாக இருந்தால் ஒரு வைத்தியருக்கு 15 மில்லியன் 150 லட்சம் செலவழிக்கிறோம். போன வருடம் மட்டும் எங்களுடைய நாட்டிலிருந்து 2500 2400 வைத்தியர்கள் வெளியே போயிருக்காங்க. கன்சல்டன்களுடைய மதிப்பு வேற எங்கேயோ. அப்படி பார்த்தால் 36 பில்லியன் எங்க நாட்டுக்கு நட்டம். உங்களுடைய பிழையான பொருளாதார கொள்கை அது இந்த பக்கமும் இருக்குது. நான் யாருன்னு சொல்லவில்லை. அதே நேரம் 75 பில்லியன் இப்போது சொல்லியிருக்கார் எங்களுடைய எதிர்க்கட்சி தலைவர், இந்த வருடத்திலே 5000 வைத்தியர்கள் போறதுக்கு தயாராக இருக்கிறார்கள். அப்படி அதை பார்த்தா மொத்தமாக 75 பில்லியன் நட்டம் இந்த நாட்டுக்கு. உங்களுடைய பிழையான உங்களுடைய சம்பள கொள்கையால 75 பில்லியன் எங்களுடைய நாட்டுக்கு நட்டம். அப்ப நீங்க லெக்சர்ஸை பற்றி யோசிச்சு பாருங்க, ப்ரொஃபசர்ஸை பற்றி யோசிச்சு பாருங்க, மற்ற புத்திஜீவிகளை பற்றி யோசிச்சு பாருங்க. யோசிக்கிற அளவுக்கு உங்களுக்கு மண்டையில் என்றது எனக்கு நன்றாகவே தெரியும். சரி, அதெல்லாம் விடுவோம். யாழ்ப்பாணத்திலையும் வடக்கு கிழக்குலையும் சுகாதாரத்துறை ஒழுங்கா இருக்கான்னு பார்த்தா என்ன பிரச்சனைன்னு சொன்னா, வவுனியாவில் ஒரு கொலை சிசு வழக்கு, அந்த வழக்கால தான் நான் ஜெயிலுக்கு போனான். அதை விட சிந்துஜா என்ற அம்மா மன்னார் வைத்தியசாலையில தான் பால் கொடுத்து கொண்டிருக்கல வைத்தியர் பார்க்காதால ப்ளீட் பண்ணி செத்து நிலத்துல விழுந்து செத்தது. அந்த பிள்ளையை பார்க்க போனதுக்காக தான் அந்த இருந்த அரசாங்கம், ரணில் அரசாங்கம் என்ன பிடிச்ச ஜெயிலில் 5 நாள் போட்டது. இந்த வரைக்கும் அந்த சிந்துஜா என்ற அம்மாக்குரிய நீதி கிடைக்கவே இல்லை. அது மட்டுமில்லை, அதை விட வைஷாலினி என்ற பிள்ளைக்கு கையை வெட்டி அவளை ஒரு ஊனமாக மாற்றி இருக்கிறோம். இந்த வரைக்கும் உங்களுடைய சுகாதார அமைச்சர் சத்தியமூர்த்தி, நான் கதைக்கவே இல்லை ஏனென்றால் உங்களுக்கும் சத்தியமூர்த்திக்கும் தாராளமான தொடர்புகள் இருக்குது, சாதாரணமாக காசுகள் மாற்றிக்கொள்கிறீர்கள், மாற்றிக்கொள்ளுங்கள். அதனுடைய பாவம் இந்த அரசருக்கும் இந்த அமைச்சருக்கும் வந்து சேரும். சரி, அதை பார்ப்போம். எஜுகேஷனுக்கு வருவோம். சரி, நீங்க சுகாதார துறைக்கு தான் ஒன்றுமே தெரியல. எஜுகேஷனுக்காவது எங்களுடைய வடக்கு கிழக்கு ஏதாவது தந்திருக்கிறீங்க ஆண்டு பிக்ஷ யூனிவர்சிட்டி கொடுத்துருக்கீங்க 785 மில்லியன். புத்த சாசன யூனிவர்சிட்டி பாலி யூனிவர்சிட்டி கொடுத்துருக்கீங்க 1030 மில்லியன். அது மொத்தமாக 1960 மில்லியன் நீங்கள் உங்களுடைய மதம் சார்ந்த யூனிவர்சிட்டி கொடுத்துருக்கீங்க. ஆனால் யாழ்ப்பாண லைப்ரரிக்கு தந்ததாக 100 மில்லியன். அது எப்படி என்றா உங்களோட புத்த சாசனத்தில் கொடுக்குற மொத்த அமௌண்ட் 5.5 மில்லியனை சொல்லி போட்டு ஜனாதிபதி வந்து சொல்றார் தான் காசு கொடுத்துறேன். கேட்கிறவனுக்கு தமிழன் முட்டாள் இல்லை, கணக்கோடு சொல்லுறேன், கணக்கு வேணுமெண்டா ஆரன் வாங்க படிப்பிக்கிறேன். அதே மாதிரி மறுபடியும் சொல்றேன், மொத்த யூனிவர்சிட்டிகளுக்காக செலவழிக்கப்பட்ட பணம் 81,100 மில்லியன், 81 பில்லியன். ஆனால் யாழ்ப்பாணத்திலே 5350 மில்லியன், ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டிக்கு 2550 மில்லியன், ட்ரிங்கோக்கு 1125 மில்லியன், வவுனியாவுக்கு 1340 மில்லியன், மொத்தமாக 5350 மில்லியன் தான். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆக வடக்குக்கு நீங்கள் படிப்புக்கு தந்தது மொத்த யூனிவர்சிட்டி கொடுத்த காசுண்ட 8.2 மில்லியன், 8.2 வீதம், மொத்தத்தின் 8.2 வீதம். அது மாதிரி கிழக்குக்கு நீங்கள் எப்படி அவர்களை நீங்கள் உங்களுக்கு வாக்கு போடாததுக்காண்டி இந்த அரசாங்கம் எப்படி அவமதிச்சிருக்கண்டா, கிழக்குக்கு கொடுத்தது 4.5 மில்லியன், 4.5 வீதம். மொத்தமாக யூனிவர்சிட்டிக்கு ஒதுக்குன்ற அவ்வளவு காசுல கிழக்குன்ற படிப்புக்கு நீங்க கொடுத்தது 4 தசம். வடக்குல படிப்பால தான் நாங்கள் எப்பயும் வந்து நான் உங்கள 7 மண்டால் 7 மண்டா கேட்கிற உங்களோட சுகாதார அமைச்சராக இருக்கட்டும், பிரதி சுகாதார அமைச்சராக இருக்கட்டும், அமைச்சராக இருக்கட்டும், ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். இவ்வளவோ ப்ரொஜெக்டுகள் நீங்க செய்றீங்க, ஒரு கேள்வி கேட்கிறேன், 7 மண்டா அலும்பி நீங்க சொல்லுங்க. நீங்க சொன்னீங்க இந்த பக்கம் 21 டாக்டர்ஸ், இந்த பக்கம் டாக்டர்ஸ் இல்லையு. நான் சொல்றேன் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், உங்களால சுகாதார அமைச்சரால விட சொல்லிருப்பா பிரதேச சுகாதாரம் இதை பின்னுக்கு தடையை பார்த்து முதுகெலும்பு இருக்கட்டா, ஒரு சுகாதார அமைச்சரோ பிரதேச சுகாதாரம் எழுப்பி இல்லைங்கோ நான் கதைக்கிறேன். இல்லாட்டி உங்களை அவமானப்படுத்த விருப்பம் இல்லை. எனக்கு உங்களோட பர்சனலாக ஆசையும் பாசமும் இருக்கு.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාගේ කාලය තව විනාඩි 2යි.
நன்றி நன்றி சார். அதே நேரம் நீங்க பார்த்தா தெரியும், உங்களோட மீடியா துறையை எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், வடக்கு கிழக்குல இந்த மீடியா துறையால பெரிய பிரச்சனை நடந்து கொண்டிருக்குது. ஆன்லைன் பில் ஆக்ட் இருக்குது. நீங்கள் எந்த வேலையுமே செய்வதில்லை. மீடியாவை பற்றி நான் தேவையில்லாமல் கதைக்கவில்லை, இதை நாங்கள் ஆறுதலாக கதைப்போம். சரி, யாழ்ப்பாணத்தை எடுத்து பார்ப்போம். யாழ்ப்பாணத்தில் இருக்கிற நர்சிங் ஸ்டாஃப், டாக்டர்ஸ் எல்லாருமே சாதாரணமாக எங்களுடைய நாட்டில் இருக்கிற வைத்தியர்கள் வெளிநாட்டிலே யூகேல போய் அட்டண்டனாக வேலை செய்யக்கூடிய காரணம் அங்கே 12 லட்சம் 14 லட்சம் ஒரு அட்டண்டனுக்குரிய வருமானம். ஆனால் எங்களுடைய வைத்தியத்துறையை மொத்தமாக அமைச்சிருக்கார் எங்களுடைய சுகாதார அமைச்சர். சுகாதார அமைச்சர்ல எனக்கு தனிப்பட்ட பாசம் இருக்கு. அவர் மைக்கும் போடையில நான் கேட்கிறவர் கேட்க விரும்பல. ஏனென்றால் அவரால் பதில் சொல்ல இயலாது. பிறகு சுகாதார அமைச்சர் கேட்டுக்கொண்டிருக்கிறார், ஆனால் அவர் எழுப்ப மாட்டார். எனக்கு 100% தெரியும். நான் கேட்கிற ஒரே ஒரு பதில், இந்த ப்ரொபோசல் என்று சொல்லி போட்டுக்கிறீர்கள் தான் ஒரு பெரிய புத்தகம் உண்டு, 2025 2027 மேஜர் பப்ளிக் இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராஜெக்ட் என்று. இதுல ஒரு வடக்கு கிழக்கு ஹாஸ்பிட்டல்லையும் ஒன்றுமே இல்லை. இதுல எத்தனையோ பில்லியன் கணக்கான காசு. சும்மா நான் முடியறதுக்குள்ள சும்மா சொல்றேன் நான் உங்களுக்கு, சரிதானே? Upgrading health facility of selected hospital போட்டிருக்கீங்க 15 பில்லியன், ஒன்றுமே யாழ்ப்பாணத்து வடக்கு கிழக்குக்கு இல்லை. அதே மாதிரி health system enhancement project additional funding ADB 35 billion, வடக்கு கிழக்கு ஒன்றுமே இல்லை. அதை விட health and medical services improvement project லைக்காட் project அதில் 16 பில்லியன் ஒன்றுமே இல்லை. உங்களுடைய பில்டிங் ஃபெயில் ப்ராஜெக்டோட கட்டுறதுக்காக 16 பில்லியனை திருப்பி சுகாதார அமைச்சுக்கு. இது ஒன்றுக்குமே எங்கிட்ட சுகாதார அமைச்சரை பதில் சொல்ல இயலாது. ஏனென்றால் அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்டாலும் ஹன்சகா அவர்கள் நீங்கள் 7 மண்டால் நீங்கள் ஒரு சுகாதார அமைச்சர், நீங்கள் படி எங்களுடைய ஒரு விடயம் தெரியாத ஒரு ஆளை நீங்கள் நோண்டியாக நீங்கள் எழும்பி முடிந்தால் எழும்பவும் ஒரே ஒரு கேள்வி. ஆனால் நான் நீங்கள் எழும்பி அவமானப்படவே விரும்பவில்லை. இருக்கவும். நன்றி நன்றி ஐயா.
රාමනාഥන් අර්ජුනා මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට විනාඩි 3ක් කාලයක් ලැබෙනවා.
மாலை வணக்கம். எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ ரஜீவன் அவர்கள் கொண்டு வந்த இந்த பிரேரணை என்னவென்றால், யானை தன் தலையிலே மண்ணள்ளி கொட்டி கொள்ளுமாம், அந்த வகையான ஒரு சிரிப்பித்தனமான பிரேரணை என்னென்றால், அரசாங்கம் உங்களிடம் இருக்கிறது, அரசாங்கத்திலே மக்களை பாதுகாப்போம் என்ற அடிப்படையில் தான் அரசாங்கத்தை எடுத்துக்கொண்டு நீங்களே ஒரு பாதுகாப்பு பிரேரணையை கொண்டு வந்து வடக்கு கிழக்கில் போதை இருக்கிறது என்று சொல்றது மிகவும் கேவலமானது. நான் இந்த ஒரு சில விடயங்களை சொல்ல வேணும். யாழ்ப்பாணத்திலே வசந்தம் பாமசி என்ற பாமசியிலே 1500 பிரிகாபலின் ட்ரக் 2021ஆம் ஆண்டு 22ஆம் ஆண்டுகளில் கடத்தப்பட்டு வவுனியாவில் சிறு குழந்தைகளுக்கு விற்கப்பட்ட போது அந்த வழக்குகள் இழுத்தடிக்கு மூடிப்பட்டவை. கேதீஸ்வரன் எனப்படுகின்ற வைத்தியரால் அந்த வழக்குகள் மூடப்பட்டது. ஆனால் அது சம்பந்தமாக உங்க அமைச்சர் இல்லை, உங்களுக்கு இல்லை, எல்லாருக்கும் தெரியும். நீங்கள் அது சம்பந்தமான நடவடிக்கை எடுப்பதற்கு தயாராகவில்லை. இன்னொரு முக்கியமான விடயம், யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரியும், ஒரு நாட்டின் நீதிமன்றம் சுயமாக இயங்காவிடில் அந்த நாட்டிலே நீதி நியாயம் ஒருபோதுமே நிலைநாட்டப்படாது. ஆனால் என்ன நடக்கின்றால், எங்களுடைய கடவுள் என்று வர்ணித்துக் கொண்டிருக்கிற வடக்கின் கடவுள் என்று வர்ணித்துக் கொண்டிருக்கின்ற நீதிபதிகளுக்கே நீதிபதியான இளஞ்செழியன் ஐயா அவர்களை அவருடைய மேலுயர்ச்சியை தடுக்காமல் உங்களுடைய என்பிபி அரசாங்கம் திட்டமிட்ட ரீதியில தமிழன் என்ற காரணத்துக்காக அவருடைய பதவியுயர்வை வழங்காமல் அவரை வீட்டுக்கு அனுப்பியிருக்கிறது. அப்படியான கேவலமான வேலை செய்கின்ற அரசாங்கத்தில் பங்கு வகிக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர் நீங்கள் வடக்கு கிழக்கில் எவ்வாறு போதைகளை குறைக்கலாம் என்று ஒரு பிரேரணையை கொண்டு வருவோம் என்றது கேவலமான செயல். அது தவிர வடக்கு கிழக்கின்ற நீதிமன்ற கட்டமைப்பை எடுத்து பாருங்கள். வடக்கிலே மன்னார் நீதிமன்றத்திலே வெளியிலே வைத்து சுட்டிருக்கிறார்கள் ஒருவரை. அவற்றையெல்லாம் செய்வது யார்? அவற்றையெல்லாம் அதில் பிடிபட்டு அந்த குற்றவாளி ஒரு உறுப்பினர், அதாவது சிஐடியினோட உறுப்பினர். ஆகவே உங்களுக்கு கீழே இயங்கிக் கொண்டிருக்கிற படை, அதே படை தான் இந்தியாவிலிருந்து கேரளா கஞ்சா எனப்படுகின்ற அந்த கேரளா கஞ்சா நேவிக்கிலால் கொண்டு வரப்பட்டு யாழ்ப்பாணம்
ගරු මන්ත්‍රීතුමා තව විනාඩියක් කාලයක් තියෙන්නේ.
கொண்டு வரப்படுகிறது. அதை தவிர யாழ்ப்பாணத்திலே உங்களுக்கு தெரியும், ஒரு ஜிஏ ஒரு ஆள் இருக்கிறார், ஜிஏ பிரதீபன் என்று ஊழல் ஒழிப்பு வன்னியணி என்று தெளிவாக அவருடைய மகனை பற்றியெல்லாம் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இப்போது டீல் அடிக்கிறார் எங்கிட்ட அமைச்சர் சந்திரசேகர் ஜிஏயோட. அது சம்பந்தமாக நாங்கள் ஆறுதலாக கதைப்போம் நேரம் கிடைக்கும் போது. அது தவிர வல்வெட்டு துறையிலே பெரிய வாள்வெட்டு குழு ஒன்றை, அந்த வாள்வெட்டு குழு ஒரு வீடுகள் எல்லாம் போய் போட்டு எல்லாத்தையுமே பெட்ரோல் போட்டு எரிப்பேன் சொன்ன வாள்வெட்டு குழுவை அந்த வல்வெட்டு துறையிலே எங்களுடைய அமைச்சர் தன்னுடைய பிராந்திய இணைப்பாளராக என்பிபிக்கு கொடுத்திருக்கிறார். இது என்ன மாதிரி இருக்கென்றால், நாங்களே எல்லாவற்றையும் எரிப்போம், ஆனால் தெரியாதது என்பது போல நாங்களே ஒரு பிரேரணையை கொண்டு வருவோம். நீங்கள் ஒரு ஆசிரியர், எங்களுக்கு மிகவும் கேவலமான நிலைமை என்றால் இப்போது வடக்கு கிழக்கிலே இந்த மருந்து மாத்திரைகள் உங்களுக்கு கூடாகத்தான் கொண்டு வரப்படுகின்றன. உங்களுக்கு அதுக்குரிய பணம் வழங்கப்படுகின்றது எங்களுக்கு தெளிவாக தெரியும். நான் அதை வெளியிலே வந்து சொல்ல தயார், திருப்பியும் நான் சிறைக்கு செல்றதுக்கும் தயார். நன்றி, வணக்கம்.
ගරු රාමලිංගම් මන්ත්‍රීතුමා.
கௌரவ பிரதி குழுக்கள் தவிசாளர் அவர்களே, ஒரு கதை ஒன்று இருக்குது. ஒரு அந்த நாய்க்கு வந்து நாய் இருக்குது. நாய் வந்து நாய் இந்த வாந்தி எடுத்து போட்டு மீண்டும் சாப்பிடுமா. சாப்பிட்ட பிறகு அதை அதை மீண்டும் மீண்டும் சாப்பிடுமா. அதனால அந்த மாதிரி நாய்களுக்கு அந்த அதாவது நோய் ஒன்று இருக்கான். அந்த நோய்க்கு மருந்து இல்லையா. அப்படியாப்பட்ட மருந்து இல்லாத ஒரு இது இருக்கு. அதுகளுக்கு மருந்து தேடி கொள்றதுக்கான ஏற்பாடு செய்யணும்.
ගරු
சபைக்கு தலைமை தாங்கும் தலைவர் அவர்களே, இன்றைய சுகாதார அமைச்சின் விவாதத்தில் பங்கு கொள்வதையிட்டு நான் மனமகிழ்ச்சி அடைகின்றேன். விசேடமாக இந்த சபையிலும் அதேபோல் இந்த சபைக்கு வெளியிலே இருக்கின்ற குழு கூட்டங்களிலும் கூட திருக்கோவில் ஆதார வைத்தியசாலையை பற்றி அடிக்கடி நான் எங்களது அமைச்சரிடம் ஞாபகப்படுத்துவேன். இந்த ஆதார வைத்தியசாலை இலங்கையில் உள்ள ஆதார வைத்தியசாலையில் வள பற்றாக்குறைவாகவும் ஆளணி பற்றாக்குறைவாகவும் இருக்கின்ற ஒரே ஒரு வைத்தியசாலை திருக்கோயில் வைத்தியசாலை. இதனை பற்றி அடிக்கடி ஞாபகப்படுத்தி அது மினிஸ்டருக்கு நான் நினைக்கிறேன் அது பாடமா போயிருக்கும். இந்த விடயம் அவருக்கும் நன்றாக பாடமா பயிற்றப்பட்டிருக்கும். ஆகவே இதுக்கான விடையை இந்த சபையிலே அவரது இறுதி முடிவிலே அவர் தர வேண்டும் என்று நான் தயவாய் இந்த இடத்திலே நான் கேட்டுக்கொள்கின்றேன். இதனை பற்றி நான் விளக்கமாக விரிவாக நான் இந்த இடத்திலே கூறவில்லை. ஏனென்றால் அந்த விடயங்கள் அனைத்தும் அவருக்கு புரியும் என்று நான் நினைக்கின்றேன். ஆகவே திருக்கோயில் ஆதார வைத்தியசாலையின் விடயத்தை நீங்கள் தெளிவாக இதிலே கூறும்படியாக தயவாய் கேட்டுக்கொள்வதோடு, அதே போல் அம்பாறை மாவட்டத்திலே அதிகளவான பிரதேச வைத்தியசாலைகள், அதே போல் ஏனைய வைத்தியசாலைகள் அங்கே காணப்படுகின்றது. இந்த வைத்தியசாலைகளிலே ஆளணி பற்றாக்குறைவு, அதே போல் வளப்பற்றாக்குறைவு என்பது கூடுதலாக காணப்படுகின்றது. கோமாரி வைத்தியசாலை 6 மாதத்துக்கு முன் 2 வைத்தியர்கள் இருந்தார்கள். ஆனால் தற்பொழுது ஒரே ஒரு வைத்தியர், அது பகுதி நேரமாக வந்து போகின்றவராகத்தான் காணப்படுகின்றார். இதற்கு முன் 6 மாதத்துக்கு முன் முழு நேரமாக அந்த வைத்தியர்களோடு இயங்கிய வைத்தியசாலை, அதே போல் தாதியர்களோடு இயங்கிய வைத்தியசாலை இப்பொழுது எந்த விதமான செயற்பாடு மற்ற ஒரு நிலையிலே அந்த கோமாரி வைத்தியசாலை காணப்படுகின்றது. அதே போலதான் அம்பாறை மாவட்டத்தில் இருக்கின்ற காரதீவு மற்றும் நாவிதம்பளி மற்றும் மல்வத்தை போன்ற வைத்தியசாலைகளும் இதே நிலைமையில் காணப்படுகின்றது. ஏனென்றால் கடந்த கால அரசாங்கத்தினாலே ஒரு திட்டமிடப்பட்ட முறையிலே தமிழ் பகுதிகளிலே இருக்கின்ற வைத்தியசாலை புறக்கணிக்கப்பட்டது இருந்தது. அதற்கான ஆளணிகள் வளங்கள் ஒதுக்குவதிலே மிகவும் பாரதூரமான ஒரு பின்னடைவாக காணப்பட்டது. அம்பாறை மாவட்டத்திலே ஆதார வைத்தியசாலையில் கிட்டத்தட்ட 6-7 வைத்தியசாலைகள் இருந்த பொழுதிலும் கூட எல்லா வைத்தியசாலைகளுக்கும் 1200 மில்லியன், 1800 மில்லியன், 2000 மில்லியன் என்று காசு ஒதுக்கப்பட்டது. ஆனால் திருக்கோயிலாத ஆதார வைத்தியசாலைக்கு எதுவும் ஒதுக்கப்படாத நிலை காணப்பட்டிருந்தது. அடுத்த விடயமாக நான் கூற விரும்புவது என்னவென்றால், விசேடமாக மருந்து பற்றாக்குறைவு, அதாவது குருதி நோய்க்கான ஒரு மருந்து, இந்த மருந்து ஃபேக்டர் 7 ஃபேக்டர் 8 என்ற இந்த மருந்து மிகவும் தட்டுப்பாடான நிலை காணப்படுவதனால் அதனை நீங்கள் எல்லா வைத்தியசாலைக்கும் சரளமாக கொடுக்கக்கூடிய ஒரு நிலையை நீங்கள் ஏற்படுத்த வேண்டும். இந்த இடத்திலே நான் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். மிகவும் முக்கியமாக ஊடகவியலாளர்கள் கடந்த 30-40 வருடங்களாக யுத்தம் நடைபெற்றிருந்து இற்றவரையிலே பல 40 ஊடகவியலாளர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதிலே சிவராம், நடேசன், எத்தனிகோட, அதே போல் சுயதராஜன், நிர்மலராஜன், வசந்த எத்தலிகோட போன்றவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இந்த படுகொலை செய்யப்பட்டவர்களிலே சிவராம், நடேசன் என்பவர்கள் உயர் பாதுகாப்பு வலயத்துக்குள்ளே படுகொலை செய்யப்பட்டவர்கள். ஆனால் அவர்களுக்கான நீதி இன்று வரை அவர்களுக்கு கிடைக்கவில்லை. இராணுவத்திற்கு, புலனாய்வு பிரிவினருக்கு இவர்கள் படுகொலை செய்யப்பட்ட விடயம் தெரிந்தும் கூட இன்று வரை அவர்களுக்கான நீதி நியாயம் என்பன வழங்கப்படவில்லை. ஆனால் அவர்களை கொலை செய்தவர்கள் இன்றும் நடமாடிக்கொண்டிருக்கின்றார்கள், இந்த நாட்டிலே நடமாடிக்கொண்டிருக்கின்றார்கள். ஏன் கடந்த காலத்திலே கூட இந்த பாராளுமன்றத்திலே கூட அவர்கள் பிரசன்னமாயிருந்தார்கள். ஆகவே அவர்களுக்கான அந்த தண்டனையை நீங்கள் வழங்க வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த படுகொலை செய்யப்பட்ட 40 ஊடகவியலாளர் இருக்கின்றார்கள். அந்த குடும்பத்துக்கான நஷ்டத்தை நீங்கள் வழங்க வேண்டும். அந்த குடும்பத்துக்கு தேவையான நட்டஈடை வழங்குவதோடு வீட்டு வசதிகளை நீங்கள் செய்ய வேண்டும். ஏனென்றால் நீங்கள் தென்பகுதியிலே இருக்கின்ற ஊடகவியலாளருக்கு கூடுதலான வீட்டு வசதிகளை நீங்கள் செய்து கொடுக்கிறீர்கள், அவர்களுக்கான கொலஷிப்பை வழங்குகின்றீர்கள், ஏனைய அடிப்படை வசதிகளை வழங்குகிறீர்கள். ஆனால் வடகிழக்கிலே இருக்கின்ற ஊடகவியலாளருக்கு அவர்களுக்கு எந்த விதமான நிவாரணமும் எந்த விதமான நஷ்டஈடும் வழங்கப்படுவதில்லை. இந்த இடத்திலே விசேடமாக அமைச்சர் அவர்கள் சிறந்த விடயங்களை முன்னெடுக்கின்றவர்.
ඔබතුමාගේ කාලය තව විනාඩි 2යි ගරු මන්ත්‍රීතුමනි.
தயவு செய்து நீங்கள் வடகிழக்கிலே இருக்கின்ற ஊடகவியலாளருக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து அவர்கள் கஷ்டத்தை பார்க்காமல், உயிர் அச்சுறுத்தலை பார்க்காமல், அவர்கள் ஒரு தியாக மனப்பான்மையோடு சேவை செய்தவர்கள். அவர்களை நீங்கள் அவர்களுக்கான தேவையை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்று இந்த உயரிய சபையுடன் கேட்டுக்கொள்வதோடு, விசேடமாக கடந்த மயிலத்தமடு அதே போல் மாதவனை மேச்சத்தரை ஆக்கிரமிப்புக்கு எதிராக நடந்த மக்கள் போராட்டத்திலே தகவல் சேகரிக்க சென்ற பாலசிங்கம் கிருஷ்ணகுமார், அதே போல் சசி புண்ணியமூர்த்தி ஆகிய 2 சிரேஷ்ட ஊடகவியலாளர்களும் போலீசாரினாலே அவர்களுக்கு விசாரணைக்கு வரும்படி அவர்களுக்கு எதிராக வழக்கு தாக்குதல் செய்யப்பட்டிருக்கின்றது.
ஒரு ஊடகவியலாளருக்கு அவர் தனது கடமையை சரிவரச் செய்வதற்காக அவர் அந்த இடத்துக்கு செல்ல வேண்டும். ஆனால் போலீசார் அவர்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்திருக்கின்றார்கள். ஆகவே இதன் அடிப்படையிலே இந்த ஊடகவியலாளர்களை நாங்கள் பாதுகாக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் இருக்கின்றது. இந்த இடத்துல விசேடமாக கூற விரும்புகின்றேன், சர்வதேசத்திலே இருக்கின்ற ஊடகவியல் அமைப்புகள் எல்லாம் இதற்காக குரல் கொடுத்தது. ஆனால் உள்ளூரிலே இருக்கிற உள்நாட்டிலே இருக்கின்ற சர்வதேச ஊடகவியல் நிறுவனங்கள் மௌனியாக இருந்தார்கள். ஆனால் சரியான முறையிலே ஊடகவியல் சுதந்திரத்தை பேணுகின்ற ஊடகவியலாளர் குரல் கொடுக்கின்ற பொழுது, அவர்கள் அந்த இடத்துக்கு போகின்ற பொழுது ஊடகவியல் நிறுவனங்கள் அனைத்தும் ஒன்றாக சேர்ந்து குரல் கொடுக்க வேண்டும் என்பதனையும் இந்த இடத்திலே நான் குறிப்பாக கூற விரும்புகின்றேன். அதன் அடிப்படையிலே விசேடமாக அது மட்டுமல்ல, டெங்கு ஒழிப்பு உத்தியோகஸ்தர்கள்,
කාලය අවසానයි ගරු මන්ත්‍රීතුමනි.
டெங்கு ஒழிப்பு உத்தியோகஸ்தர்கள் இவர்களுக்கு 1500 பேர் இருக்கின்றார்கள். இவர்களுக்கான 8 வருடமாக வேலை செய்து அவர்களுக்கு நிரந்தர நியமனம் வழங்கப்படாமல் இருக்கின்றது. அவர்களுக்கான அந்த நியமனத்தை நீங்கள் வழங்க வேண்டும். தகுதி அடிப்படையிலே அவர்கள் ஓயல் சித்தி அடைந்த அடிப்படையிலே குறிப்பிட்டவர்களுக்கு கொடுத்தாலும் மீதியானவர்களுக்கும் நீங்கள் அவர்களுக்கான அந்த தகுதியின் அடிப்படையிலே அவர்கள் அனைவருக்கும் கொடுக்க வேண்டும் என்று இந்த இடத்திலே கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். விசேடமாக அதற்கான முடிவை சுகாதார அமைச்சர் அவர்கள் எடுத்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு எனது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்து எனது உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி.